இன்றைக்கி நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சில வார்த்தைகள், பேசும்பொழுது பயன்படுத்தும் வார்த்தைகளை நம்ம சொல்ல போகிறோம். அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டால் அது எளிதாக நம்ம வந்து படிச்சுக்கலாம். Die häufigen Ausdrücke, common expressions, அன்றாடம் பயன்படும் வாக்கியங்கள். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை பார்த்தோன்னே வாழ்த்து தெரிவிக்கிறோம், நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறோம். அதுக்கு எப்படி எந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணலாம், எப்படி பயன்படலாம் அப்படின்னு இப்போ நான் வந்து சொல்கிறேன். கூட்டன் மார்கன், குட் மார்னிங் அல்லது காலை வணக்கம். கூட்டன் டாக், குட் டே. டாக்னா டே, வணக்கம்னு அர்த்தம். வணக்கம் அல்லது நல்ல நாளாக அமையட்டும். கூட்டன் ஆபண்ட், குட் ஈவினிங், மாலை வணக்கம். கூட்டன் நாக்ட், குட் நைட், இரவு வணக்கம், நள்ளிரவாக அமையட்டும். ஹலோ, இங்கிலீஷ்லேயும் ஹலோ, ஹலோ ஒருத்தர் கூப்பிட்றதுக்கு, ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்றதுக்கு ஹலோன்னு கூப்பிட்றோம்ல, அது மாதிரி ஹலோ. அதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆ அது பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இங்கிலீஷில் வந்து ஏ, அந்த அந்த இதை பார்த்துக்குங்க. இங்கிலீஷில் சொன்னாக்க இங்கே வந்து ஏ இ அதை வந்து எப்படி பயன்படுத்திக்கலாம் பாருங்கள். இங்கே வந்து ஹலோ, ஹலோ அது வந்து ஆ அப்படிங்கிறது யூஸ் பண்ணியிருக்காங்க. சர்வூஸ், சர்வூஸ்னாலும் ஹலோ, குட் பை ரெண்டுக்குமே சொல்கிறாங்க. ஒருத்தரை பார்த்தோன்னா சர்வூஸ், இங்கே அடிக்கடி சொல்லுவாங்க சர்வூஸ், அதுக்கு வணக்கம்னு அர்த்தம். அதேமாதிரி ரெண்டு அர்த்தமும் இருக்குது. சர்வூஸ்னால் போய் வருகிறேன், அது கூட பயன்படுத்துகிறாங்க. பொதுவாக பார்த்தோன்னு ஒருத்தவங்களை பார்த்தோன்னா சர்வூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த முக்கியமாக இந்த பாயன், அதாவது பவேரியன் ஸ்டேட், அதாவது பாயன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேட்டில் சவுத் ஆஃப் ஜெர்மனி, இதில் வந்து அடிக்கடி பயன்படுத்துறாங்க. கிறிஸ்காட், அதுவும் இங்கே பயன்படுத்துகிறாங்க. கிறிஸ்காட், ப்ரைஸ் காட், அதுவும் வணக்கம் தான் அர்த்தம். ஆனால் praise God, I greet you, வணக்கம். வில்கமன், welcome, வில்கமன்னா welcome, வரவேற்பு, வாங்க அப்படின்னு அர்த்தம். கிளிக்வுன்ஷ், கங்க்ராச்சுலேஷன்ஸ், பாராட்டுகள், வாழ்த்துகள். ஃப்ரோ வைனாக்டன், ஃப்ரோஹ வைனாக்டன், மெர்ரி கிறிஸ்மஸ், ஹாப்பி கிறிஸ்மஸ். இங்கே ஸ்ரீலங்கன்ஸ், அது வந்து நத்தார் வாழ்த்துகள் அப்படின்னு. ஸ்ரீலங்கன் தமிழ், இலங்கை தமிழர்கள்லாம், ஈழ தமிழர்கள்லாம் நத்தார் வாழ்த்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துகள். Frohes Neues Jahr, happy new year, புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஃப்ரோஹஸ் நோயஸ் யார், அதை தமிழ்லேயே நான் வந்து எப்படி உச்சரிக்கணும் அதையும் நான் எழுதியிருக்கேன் உங்களுக்காக, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃப்ரோ ஓஸ்டன், ஃப்ரோஹ ஓஸ்டன், அது வந்து ஹாப்பி ஈஸ்டர், உயிர்ப்பு பெருவிழா வாழ்த்துகள் அப்படின்னு சொல்கிறோம். Alles Gute zum Geburtstag, alles Gute zum Geburtstag அப்படின்னா ஹாப்பி பர்த்டே, வாழ்த்துக்கள், all the best for your birthday அப்படின்னு சொல்கிறோம்ல, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Alles Gute அப்படின்னா ஆல் the best, வாழ்த்துக்கள், ஆல் the best அப்படின்னு அர்த்தம். ஒருத்தரை ஏதாச்சும் வாழ்த்தி அனுப்புகிறோம்ல, அதுக்காக சொல்கிறோம். Guten Appetit, Guten Appetit அப்படின்னா என்ஜாய் the meal. அது இங்கே போனோ அப்பட்டீட்டோ அப்படின்னு இதில் இல்லை இத்தாலியனில் கூட சொல்லுவாங்க. கூட்டன் அப்பட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை சொல்லுவாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி கூட்டன் அப்பட்டீட், நல்லா நன்றாக சாப்பிடுங்கள் அப்படின்னா என்ஜாய் the meal அப்படின்னு அர்த்தம். ஷொய்னன் டாக், ஷொய்னன் டாக் அது வந்து have a nice day, நல்ல நாளாக அமையட்டும். ஒருத்தவங்களை வாழ்த்தும் போது, ஒருத்தர் விட்டு பிரியும் போது இதை அடிக்கடி சொல்லுவாங்க, ஷொய்னன் டாக் நோ ஷொய்னன் டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை விட்டு பிரியும் போது அப்படி சொல்லிட்டு பிரிவாங்க. Viel Glück, viel Glück, good luck, more luck to you, வாழ்த்துகள், அதிர்ஷ்டம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்கிறோம்ல அது. ஃபீல் ஸ்பாஸ், ஃபீல் ஸ்பாஸ் அப்படின்னா have fun. ஏதாச்சும் ஒரு எங்கேயாச்சும் வெளில போகிறோம், ஒரு டூருக்கு போகிறோம், ஏதாச்சும் விளையாட போகிறோம், ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போகிறோம், அப்போ வந்து சொல்லுவாங்க ஃபீல் ஸ்பாஸ், நல்லா have fun, மகிழ்ந்திருங்கள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்புறம் சிலவங்களுக்கு இந்த தும்மல் வந்துச்சுன்னா கெசுட் ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க. கெசுட் ஹைட் அதோட உண்மையான சுவர் கெசுண்ட் ஹைட்னு சொல்லணும், சுவர் கெசுண்ட் ஹைட்னு சொல்லணும். ஆனால் வந்து கெசுண்ட் ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து யாராச்சும் தும்முனாக்க காட் பிளஸ் you அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு ஈக்குவலான அர்த்தம். அதுக்கு என்ன கெசுண்ட் ஹைட்னா ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகள். கெசுண்ட் ஹைட் அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்வு. அது மாதிரி ப்ரோஸ்ட் அப்படின்னா சியர்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஏதாச்சும் ஒரு இங்கெல்லாம் வந்து பியர், வைன் இது மாதிரிலாம் குடிப்பாங்க. அதுக்கு குடிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டிலெலாம் தட்டிட்டு ப்ரோஸ்ட் இல்லைனாக்கா சும் வோல், சும் வோல் அப்படின்னு சொல்லுவாங்க. சியர்ஸ்னு அர்த்தம், மகிழ்ந்திருங்கள். அதை வந்து இது நான் பயன்படுத்துகிறாங்க. Alles in Ordnung, alles in Ordnung, everything is fine. ஏதாச்சும் என்ன ஓகேவா உங்களுக்கு எல்லாமே, யாராச்சும் பிரச்சனையாக இருக்கான்னு வச்சுங்க, ஏதாச்சும் ஓகேவா உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, யா அல்லஸ் இன் ஆர்ட்னுங், எல்லாம் எவ்ரி திங் is fine, எல்லாம் நன்றாக இருக்குது. Ich wünsche dir einen schönen Tag. இந்த schönen Tag, guten Morgen, guten Tag அல்லது guten Abendன்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி ich wünsche dir einen அது வரும். அதை சுருக்கமாக நம்ம வந்து guten Tag, guten Morgen அப்படின்னு சொல்கிறோம்.
அதை வந்து ரொம்ப சென்டென்ஸாக சொல்லாமல் சுருக்கமாக சொல்லிடுறோம். Schönen Tag, schönen Tag. அதுக்கு முன்னாடி ich wünsche dir இல்லை ich wünsche Ihnen einen schönen Tag, ich wünsche dir einen schönen இல்லை einen guten Morgen, ich wünsche dir einen guten Tag, இப்படி தான் வரணும். ஆனால் சுருக்கமாக அப்படி guten Tag, guten Morgen அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்த வகையான Die häufigen Ausdrücke, அதாவது Common Expressions, அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்க்குறோம். அதில் வந்து bejahen, zustimmen, verneinen, அதாவது ஆமோதித்தல், எஸ் அப்படின்னு சொல்கிறது, சம்மதித்தல், அல்லது மறுத்தல், ரிஜெக்ட் பண்ணுறது. இந்த மாதிரிலாம் நம்ம எப்படி சொல்லுவோம்? யா, அங்கே வந்து யோட் யோட் ஆ அப்படின்னு இருக்கும். யா அப்படின்னா எஸ்ன்னு அர்த்தம், ஆம் அல்லது ஆமாம் அப்படின்னு. யா வோல், அதுவும் எஸ் தான். யா வோல், எஸ் ஆம். Ja klar, ja klar, yes of course, yes of course, ஆ நிச்சயமா அப்படின்னு சொல்கிறோம்ல. கெனவ், எக்ஸாக்ட்லி. இந்த கெனவ் அப்படிங்கிறதும் அது அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. கெனவ், எக்ஸாக்ட்லி, சரியாக சொன்னீங்க அப்படின்னு அர்த்தம். நைன் மறுக்கிறது, இல்லை, நோ. நைன்னா நோ, இல்லை. Das stimmt, that's for sure, அதாவது டெஃபினெட்லின்னு சொல்கிறாங்களா அது மாதிரி உறுதியாக, நிச்சயமாக. Das stimmt, das stimmt. Natürlich, நச்சுரலிஸ்னால் ஒரு இதை ஆமோதிக்கிறது, ஆமாம் அப்படிங்கிறது. Natürlich, of course, naturally, நிச்சயமாக, உறுதி அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் அது. எஸ், நேச்சுரலி அது உறுதி, அதாவது எஸ்ஸுங்கிற மாதிரி அர்த்தம் தான். ஃப்ரைலி, இதுவும் அதே தான். ஃப்ரைலி, எஸ், அஃப்கோர்ஸ், உனக்கு உண்மையாக, நிச்சயமாக அப்படின்னு அர்த்தம். Tatsächlich, tatsächlich அப்படின்னாலும் உண்மையாக அப்படின்னு அர்த்தம். Tatsächlich உண்மையாக அப்படின்னு அர்த்தம். Wirklich, அதுவும் ரியலி, உண்மையாக. Wirklich. Ich weiß, ich weiß, I know, I know, எனக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். அது கான்செப்டை குறிக்கிறது, ஒரு கருத்து பற்றி, ஏதாச்சும் ஒரு இதை பற்றி சொல்கிறது. ஒரு மனிதர்களை தெரியும் ஐ அப்படின்னாக்க ich kenne, ich kenne, ich kenne அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா I know, அதுவும் இங்கிலீஷில் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் மனிதர்கள் ஆட்களை குறிக்கிறது, அது அவரை எனக்கு தெரியும், நான் எனக்கு அவரை தெரியும், மற்ற அவங்கள தெரியும் அப்படின்னு சொல்கிற போது கென்னன், கென்ன அப்படி அதை யூஸ் பண்ணுறாங்க. இஷ் வாய்ஸ்னால் மற்ற கான்செப்ட்ஸு, ஐடியாஸ் இதெல்லாம் பற்றி சொல்லும்போது, ஒரு பிளேஸை பற்றி சொல்லும்போது ஏதாச்சும் சொல்லுவோம். இஷ் கென்ன அப்படின்னா I know the person. Ich weiß nicht, ich weiß nicht, ich weiß nicht அப்படின்னா I don't know, I don't know. அப்படின்னா nicht அப்படின்னாலும் நாட் அப்படின்னு அர்த்தம். நைன்னா நோ, nicht அப்படின்னா நாட், அது அந்த அர்த்தத்தில் இருக்கிற வரும். அப்புறம் இன்னொரு வார்த்தை பின்னாடி வரும் உங்களுக்கு, Nichts S சேரும். Nichts அப்படின்னு பார்த்தா nicht அப்படின்னா நாட்டு, nichts S சேரும். TS N E C H T S nichts அப்புறம் நத்திங் அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்ல, நத்திங். Nicht அப்படின்னா நாட், நைன்னா நோ. அடுத்தது பார்ப்போம். Verstehen Sie das? Verstehen Sie das? உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியுதா? Do you understand this அப்படின்னு அர்த்தம். Verstehst du das? Verstehst du das? Du Sie, அதாவது சாதாரண ஃபெமிலியராக இருக்கிறவங்கள்ட்ட டூ அப்படின்னு சொல்லுவாங்க. யூன்னு அர்த்தம். ஜீனாக்க ரொம்ப ஃபெமிலியராக இல்லாத ஆளுங்க, அதாவது ரொம்ப அறிமுகம் இல்லாத ஆளுங்க, இல்லை ஒரு பெரிய ஆளுங்க, வயசு மூத்தவங்க, அதெல்லாம் ஜி அப்படின்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரெண்டு எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் ஃபஸ்ட்டு டூ தஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். Do you understand? உனக்கு எது புரிகிறதா? Ich glaube nicht. I don't think, I don't believe, I don't think that அப்படின்னு சொல்லுவோம்ல. நான் அப்படி நினைக்கல. Ich glaube nicht. Ich glaube schon. I think so. நான் அப்படி தான் நினைக்கிறேன். Ich glaube schon. நான் அப்படி தான் நினைக்கிறேன். Es macht mir nichts aus. Nichts வருது பாருங்க. Es macht mir nichts aus. I don't mind. எனக்கு இது எனக்கு ஒன்றும் பொருட்டு இல்லை. Das macht nichts, இது அடிக்கடி சொல்லுவாங்க. Das macht nichts, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் பரவாயில்ல, பரவாயில்ல, அது ஒன்றும் அது இப்படி சொல்கிறோம்ல. Das macht nichts, it doesn't matter. Ich habe keine Ahnung. Ich habe keine Ahnung. I know, I have no idea. I don't know அர்த்தம், எனக்கு தெரியாதுன்னு அர்த்தம். Ich habe keine Ahnung. Ahnung. Das ist mir egal. Das ist mir egal அப்படின்னா I don't care. அதை பற்றி எனக்கு தெரியும், எனக்கு பரவாயில்ல, எனக்கு தெரியல, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது எதுவாக பரவாயில்ல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டீ வேணுமா, காப்பி வேணுமா, das ist mir egal அப்படின்னுவாங்க. அப்படின்னா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அது மாதிரி அர்த்தம். அது மாதிரி das ist mir egal அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் சென்ஸ் தான். Können Sie das wiederholen? Können Sie das wiederholen? Can you repeat it? மீண்டும் ஒரு முறை சொல்ல முடியுமா? Können Sie das wiederholen? அது மாதிரி நம்ம சொல்லுவோம்.
ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளிலும் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.